இதெல்லாம் வைக்கக்கூடாது.
எல்லாரும் குட் ஈவினிங் பசங்களா. இங்க நம்ம நடுவில் யார் இருக்கிறாங்க? டிஆர் பால்சனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், ஏழாவது வருஷம். தெரியுமா உங்களுக்கு பால்சன் பிறந்த நாள்? எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க பார்க்கலாம். சரி, அவரோட தம்பியோட அம்மா அப்பா பேரு, அப்பா பேரு டிஎஸ் ரமேஷ் சார், அம்மா பேர் வந்து வனிதா மேடம். சரியா? இந்த குழந்தைக்காக பிறந்தநாள் கொண்டாடுறதுக்காக உங்களை பார்க்கணும், ஆர்வமாக வந்துட்டு உங்களை ஜெபம் பண்ண வைக்கணும், எங்களுக்காக ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க சார். உங்க மேடம் வாங்க. சார் பேர் தெரியல.
என்னோட மனமார்ந்த நன்றியை இங்குள்ள சிறப்பு விருந்தினர்களுக்கு உரிதாக்குகின்றோம். இந்த தருணத்தில் வந்து நாங்கள் வந்து தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கத்தினுடைய மாவட்ட நிர்வாகி, நான் என்னோட பெயர் ரமேஷ். பிள்ளை வந்து வள வளர்ந்தால் கூட கொஞ்சம் அவனோட இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஸ்லோவாக கொஞ்சம் நான் ஒரு ஆறு ஏழு வயசு இன்றைக்கி இந்த இன்றைய தினம் வந்து ஏழாம் ஆண்டு கொண்டாடுற தம்பி வந்து ஒரு ஐந்து வயது உள்ள குழந்தை போல தான் வளர்ச்சியோட இருக்குது. ஆனால் ஜெனரல் நாலேஜ் எல்லாமே நல்லா இருக்குது. சில நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பார். அதனால் வந்து அவரை கொஞ்சம் எல்லாம் நீங்கள் ப்ரேயர் பண்ணி, அம்மா பாஸ்டர் ப்ரேயர் பண்ணாங்க. அவங்களெல்லாம் என்னோட ரொம்ப மனமார்ந்த நன்றி ஆண்டவருக்கும் சொல்கிறோம். இந்த தருணத்தில் வந்து நான் என்னோடய பேர் ரமேஷ். வீட்டில் வந்து வனிதா மிஸ்ஸஸ் வந்திருக்காங்க. ஒரு கடந்த ஒரு கடந்த வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அம்மாவை சந்தித்தோம். வெப்ஸ் அம்மா வந்து நம்ம யூனிஸ் அம்மா வந்து டேரக்டர் அவங்க வந்து சிறப்பாக எங்களுக்கு வந்து வரவேற்பு கொடுத்து கண்டிப்பாக அந்த பிள்ளைங்களை நான் படிக்க வைக்கணும், அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து எங்கள் சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பாஸ்டர் அம்மாவுக்கும் அந்த ப்ரேயருக்காக வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் வந்து மாவட்ட போலீஸ் கலெக்டர் அப்புறம் அப்புறம் போலீஸ் போலீஸ் கலெக்டர் வந்து வந்திருக்காங்க. அகில இந்திய மனித உரிமை கழகத்திலேருந்து போலீஸ் கலெக்டர் இருக்கிற அமைப்பு நிறுவனர் வந்து டாக்டர் முத்துராமன் முத்துராமன் சிங்கப்பெருமாள் ஐயா வந்து வந்துட்டு இருக்காங்க. போலீஸ் பப்ளிக் கலெக்டர் அங்கி அமைப்பினுடைய பரங்கி பரங்கிமலை காவல் சரக மகளிர் அணி தலைவியாக டாக்டர் திரு ரெஜினா தேவபிரசாத் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போல் வந்து அர்ப்பணிப்பின் ஊழியர்கள் அர்ப்பணிப்பு ஊழியங்கள் குழுவின் சுவிசேஷகர் உயர் திரு ஐயா வந்து தேவபிரசாத் ஐயா அவர்கள் வந்து வருக வருகன்னு வரவேற்கின்றோம். அதே போல் ஆதம்பாக்கம் போலீஸ் பப்ளிக் கனெக்டர் பி அமைப்பினுடைய ஆதம்பாக்கம் பகுதி செயலாளர் ஆதம் சிவா சகோதரர் ஆதம் சிவா அவர்கள் வருக வருகன்னு வரவேற்கின்றோம். ஒரு இனிமையான ஒரு மழை செய்தி வந்து ஒவ்வொரு தன்னோட கருத்துக்களை சொல்லி குழந்தை
ஹல்லேலூயா. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியிருக்கும் சகோதரி அவர்களுக்கும் மற்றும் வந்திருக்கிற சகோதரிக்கும் உங்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? உண்மையா? சத்தம் கம்மியா இருக்குது. ஆமே. தம்பி சாலமோனுடைய பிறந்த நாள் வந்து ஏழு வருஷம் முடிஞ்சு எட்டாவது ஸ்டார்டா, ஆறு முடிஞ்சு ஏழு, ஏழு நாளுமே பரிபூர்ண ஆசீர்வாதம். ஒரு கை தட்டலாமா? ஹல்லேலூயா. ஏழுல வந்து ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை அவர் பெற்றுக்கொள்கிறார். அப்போ உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. எதுக்குன்னா இங்க வந்தது நல்லது என்று சொல்லி நான் ருசி பார்க்கிறேன். ஏனென்றால் நீங்க பாடுகிற பாடல், அந்த வார்த்தை, இந்த ஆக்ஷன்லாம் பார்க்கும்போது உண்மையிலே வெளியே இப்பேற்பட்ட பிள்ளைங்களெல்லாம் பார்க்கும்போது இங்கே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வந்துருங்க. இங்க பாருங்க.
ஏழாம் ஆண்டு பிறந்த நாள் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பெரிய ம- மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த குழந்தைகளாக பார்க்கும்பொழுது தாயுமாக தந்தையுமாக அந்த குழந்தைகளை நிர்வகித்து வர அந்த அம்மாவுக்கு பெரிய மகிழ்ச்சி எனக்கு. ஒப்பற்ற மகிழ்ச்சி அவர்களுக்கு மென்மேலும் நன்றி, வணக்கம்.
சிவா இங்க பாருங்க. ஜி மேடம் இங்க பாருங்க. இங்க பாருங்க மேம், இங்க பாருங்க.
அமைப்புலேருந்து வந்திருக்கீங்க மேடம். ரமேஷ் சாரோட குழந்தையோட பிறந்தநாளுக்காக இந்த இல்லம் வெப்ஸ் இல்லத்தோட நிர்வாகிகள் ம- அந்த இல்லத்தோட தாயாக இருக்கிறாங்க. இந்த இல்லத்தை பற்றியும் அந்த குழந்தைகளை பற்றி ரெண்டு வார்த்தை.
சார், எனக்கு இங்கே வரும்போது ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த காலத்தில் வந்து ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை வளர்க்குறது மிக கடினமாக இருக்குது. ஆனால் இத்தனை குழந்தைகளையும் ஒரு தாயா, ஒரு ஃப்ரெண்டா, ஒரு சகோதரியா இத்தனை குழந்தைகளையும் அவங்க பாதுகாத்து அத்தனை குழந்தைகள் மீது அன்பு வைத்து இந்த குழந்தைகளை பராமரிக்கிறன்றது ஒரு பெரிய கிருபை. இவர்களுக்காக நாங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறோம். இவர்களையும் ஒரு குடும்பமும் மிக மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, புகழ்ச்சியாக இருக்க நாங்கள் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
அஹ் குழந்தைங்க பிறந்தநாள் கொண்டாடினீங்க, எப்படி பார்க்குறீங்க?
நான் உதவிக்கர மாவட்ட தலைவர், செங்கல்பட்டு மாவட்டம் டி எஸ் ரமேஷ் பேசுகிறேன். என்னுடைய மகனுடைய ஏழாவது ஆண்டு பிறந்தநாள் விழாவை இங்கு சீர் சிறப்புமாக வெப்ஸு இந்த விடுதியில் நாங்கள் கொண்டாடுகின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து இதை வழிநடத்தி சென்ற பாஸ்டர் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வெப்ஸ் அந்த டைரக்டரை வந்து நான் நேரத்தில் மனமும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எல்லா குழந்தைங்க வந்து ஒரு தாய் அம்மா சொல்லி தான் நான் முன்னாடி சொல்கிறேன். ஒரு தாயை ஒரு குழந்தைய பக்கத்தில் கஷ்டமாக இருக்கிற காலகட்டத்தில் எழுபத்தைந்து நூறு எழுபத்தைந்து மேற்பட்ட குழந்தைகளை பார்த்துட்டாங்கன்னா இது வந்து.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday.
பிறந்தநாளுக்காக வேண்டி ரமேஷ் சாருக்காக வந்திருக்காங்க. அந்த வி அந்த முக்கிய பிரமுகர் எல்லா நேரத்தையும் ஒதுக்கிட்டு வந்திருக்காங்க. அவங்கள பற்றி சொல்லுங்கள்.
சார், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஏழாவது பிறந்த நாளுக்காக Ramesh sir, Vanitha madam, Clarence madam, Denis sir, Devaprasad sir, அப்புறம் ஐயா பேர் தேவபிரசாத் ஐயா, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, வணக்கம். எங்கள் வெப்ஸ் மெமோரியல் ஆர்ஃபனேஜ் சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
இந்த இல்லத்தில் வந்து விடுதியில் எனது பிள்ளை ஏழாவது பிறந்தநாள் விழாவுக்கு ஆசீர்வாதம் தந்த ஆசிரமாவிலிருந்து விடுதியினுடைய காப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை உரிதாக்குகிறேன்.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.